தோழர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தமிழ்நாட்டின் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கூறிய கருத்து, பத்திரி பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கேட்ட அனைத்து ஒப்பந்த ஊழியர்களும் பெரும் மனநோய்க்கு ஆளாகினார்கள் என்பதை மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் யோசிக்காமல் கூறிவிட்டார்கள் என்று நான் இந்த இந்த எந்த இடத்திலே நான் வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கார் என்பதை நாம் அனைத்தனமாக இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது, அடிப்படை உரிமைகள் அடிப்படை உரிமைகளிலே நான்காவது உரிமையாக சுரண்டலுக்கு எதிரான உரிமை என்று ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குறைந்தபட்ச ஊழி கூலி இல்லாமல் பணியில் அமர்த்துவது, அதாவது கூலி கொடுக்காமல் பணி செய்ய நிர்பந்திக்கிறது, கட்டாயப்படுத்துவது, இதெல்லாம் சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்ட்டு சொல்லிட்டு அது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டமே அடி அடிப்படை உரிமை சட்டம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், கூலி இல்லாமல் தான் ஒப்பந்த ஊழியர்கள் வந்து மின்சார வாரியத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை அமைச்சர் அவர்கள் யோசிக்கவே கிடையாது. ஒரு அரசாங்கமானது இந்திய குடிமகனுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு, பாதுகாப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அமைச்சர்கள் அதுக்குத்தான் முக்கியமாக சொல்லப்பட வேண்டுமென்றால் அடிப்படை உரிமையின் பாதுகாவலன் உச்ச நீதிமன்றம். ஒரு மனிதனுக்கு அடிப்படை உரிமையிலே பிரச்சனை இருக்குதுன்னா அது உச்ச நீதிமன்றம் தடையிட்டு அவனுக்கு அந்த அடிப்படை உரிமையிலே பாதுகாப்பை தரக்கூடியது உச்ச நீதிமன்றத்தின் பொறுப்பு இருக்குது, அது கடமை இருக்குது. ஆனால் அந்த உச்ச நீதிமன்றம் அதை தவறிவிட்டது. சுரண்டலுக்கு எதிரான இது எதிராக இருக்கிற மனித உழைப்பை சுரண்டுகிற மின்சார வாரியத்தை குறித்து எந்த உச்ச நீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து பதிவு செய்து கொள்கிறேன். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, நானூற்றி ஐம்பது நாள் தொடர்ந்து பணியாற்றினார், அந்த நிறுவனத்தில் நிரந்தர பணி கொடுக்க வேண்டும் என்பது சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஒப்பந்த ஊழியர்கள் நிரந்தர பணி சட்டமானது சொல்லப்படுகிறது. அந்த சட்டத்தின்படி நானூற்றி ஐம்பது நாட்கள் பணிபுரிகிற பணிபுரிகிறோம்னா அவங்க நிரந்தரப்படுத்தணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, கான்ட்ராக்டுக்காரங்கள்ட்ட வந்து நீங்கள் கேட்கணும்னு ஒரு செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ வந்து பத்து வருஷமாக ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கான், கான்ட்ராக்ட் மாறிட்டுருக்கு, ஒவ்வொரு வருஷம் ஒரு கான்ட்ராக்ட் மாறிட்டுருக்கு. ஆனால் தொழிலாளி ஒரே ஒரே தொழிலாளி தான் வேலை செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னா நீங்கள் யா இதுக்காக கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க? இந்த அறிவு எல்லாத்தையுமே மனித அறிவு, மனித உழைப்பு எல்லாவற்றையுமே அந்த ஒளி தொழிலாளி தான் பண்ணுறான். அந்த தொழிலாளத்திலிருந்து பெற்றுக்கிட்டு நடு கூலியில் பாதி கூலியை ஒப்பந்த பணியாளர்களுடைய கூலியை அந்த ஒப்பந்தக்காரர்கள் எடுத்துக்கொண்டு தான் மீதி சம்பளத்தை இவங்க கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய உழைப்பு சுரண்டல் என்பதை பாருங்கள். இந்த இந்திய அரசாங்கம் மட்டும் சொல்லுது, கொத்தடிமை ஒழிச்சிட்டோம், கொத்தடிமை ஒழிச்சிட்டோம், பண்ணை அடிமை முறையெல்லாம் ஒழிச்சிட்டோம் சொல்கிறாங்க. ஒப்பந்த ஊழிய ஊழியத்தை ஒழிக்க ஒழிக்காமல், ஒப்பந்த ஒப்பந்தக்காரர் தனத்தை ஒழிக்காமல் எப்படி நீங்கள் வந்து கொத்தடிமை ஒழிச்சதுன்னு சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது. வாங்குற சம்பளம் வந்து க கவர்மெண்ட்டில் சேங்ஷன் பண்ணுறது ஆறுநூறுவா சேங்ஷன் பண்ணால் கையில் வர்றது முந்நூறுரூவா தான் வருது. இது கொத்தடிமை இல்லையா? உழைப்பு சுரண்டல் இல்லையா? நீங்கள் ஆறுநூறுக்கா அறுநூறுவாக்கு கொடுக்குற சம்பளத்தில் முந்நூறுரூவாவை வந்து ஜிஎஸ்டி எடுத்துக்கிறாங்க, இஎஸ்ஐபிஎஃப் எடுத்துக்கிறாங்க, நடுவில் கமிஷன்லாம் எடுத்துக்கிறாங்க. ஒப்பந்தக்காரர் எடுத்துக்கிட்டு மீதி முந்நூறுரூவா தான் தராரு. அதை வச்சு அந்த தொழிலாளி எப்படி பண்ணுவான்? இது வந்து கொத்தடிமை இல்லையா? உழைப்பு சுரண்டல் இல்லையா? இது ஒரு காரியம் இருக்குது. இது இது இதெல்லாம் வந்து ரெண்டாவது இதையும் விட்டுட்டாரு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வாக்குறுதியை வந்து தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக தேர்தல் வாக்குறுதியை அளித்த நூற்றி ஐம்பத்தி மூணாவது தேர்தல் வாக்குறுதியை இவருக்கு நினைவே இல்லை என்று நினைக்கிறேன். பத்து வருடங்களாக பணிபுரி தொடர்ந்து பணிபுரிகிற தொழிலாளர்களை நான் பணி நிரந்தரம் செய்வேன்னு சொன்ன தேர்தல் வாக்குறுதியை இவங்க காது காதில் இல்லைன்னு நினைக்கிறேன், நினைவு இல்லைன்னு நினைக்கிறேன். அதை அப்போ தேர்தல் வாக்குறுதியை படிக்கணும். அங்கே திருப்பி திமுக தலைமையானது தேர்தல் வாக்குறுதியை படித்து நம்ம இதெல்லாம் பண்ணலை அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்லணும். இது வந்து நினைவு கொள்ளாமல் இருக்கிறாங்க. ஏன் இவங்க இந்த திமிரில் பேசுகிறாங்க? இவ்வளோ திமிர் எங்கேருந்து வந்துச்சு பார்த்தீங்கன்னா, கூட்டணி பலம். கூட்டணி பலம், அதாவது காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சிஐடியு மற்றும் த தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற கட்சிகளுடைய பலத்தினால்தான் இந்த திமுக வந்து இந்த திமிரில் பேசுகிறாங்க. ஆனால் இந்த இந்த கூட்டணி கட்சிகள், தோழமை கட்சிகள் எதற்காக திமுகவோடு இருக்கிறாங்கன்னா, மத்தியில் ஆளுகிற பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இவங்க தொடர்ந்து இவங்க கூட பயணிக்கிறாங்க. இப்படி இவங்க பிஜேபியை பிஜேபியை காரணம் காட்டி உண்மையாலுமே நம் நம்ம நாட்டு மக்கள் எல்லாருமே பிஜேபியால், மோடி ஆட்சியால் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் லாபம் அடைகிற ஒரே ஒரு கூட்டம் எதுன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதானி அம்பானிங்கிறது வேற, அந்த பாயிண்ட்டுக்கு தான் தெரிஞ்சது. மறைமுகமாகவே பயனடைகிறது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க எல்லா தப்பையுமே வந்து கூட்டணி கட்சிகள் வந்துட்டு எங்கடா கூட்டணி உடஞ்சிடுமோ, திருப்பி வந்து பிஜேபி உள்ளுக்கு வந்துடுமோன்ற பயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா பூசி முழுகிட்டு இருக்காங்க.
இது கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்பது இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். கூட்டணி கட்சிகளோட இப்போ காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த கட்சிகள்லாம் வந்துட்டு முதலாவது திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக திமுகவுடைய வால் ஒட்ட ஒட்ட நறுக்கப்படும், வால் அடங்கும். செந்தில் பாலாஜி இவ்வளோ தூரம் பேச விட்டு பார்க்குற முதல்வர் வந்துட்டு திமுக ஆட்சி வந்து மலர வேண்டுமா இல்லை மூடி விழா செய்ய வேண்டாம் என்பதை முடிவு நீங்கள் வந்து நீங்களே முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா ஒப்பந்த ஊழியர்கள் குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது பத்தாயிரம் பேர் வந்து தமிழ்நாடு மின் மின்சார வாரியத்தில் பணியாற்றுகிறாங்க. பத்தாயிரம் குடும்பமும் பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் குடும்பங்கள்.